அன்புக்குரியவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளையிலும் ஆண்டவருடைய வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நவம்பர் மாதத்தின் இந்த இரண்டாவது நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தை உங்களுக்கு கொடுப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம். பெருமழை சொரிந்து பெருவெள்ளம் வந்து காற்று அடித்து அந்த வீட்டின் மேல் மோதியும் அது விழவில்லை, ஏனென்றால் அது கன்மலையின் மேல் அஸ்திபாரம் போடப்பட்டிருந்தது. ஆம் பிரியமானவர்களே, அஸ்திபாரம் ஒரு கட்டிடத்திற்கு, அதன் உறுதிக்கு, அதன் ஸ்திரத்தன்மைக்கு, நிலைத்தன்மைக்கு மிகவும் அவசியம். கேட்ட வசனம் சொல்லுகிறது, பெருமழை சொரிந்து பெருங்காற்று அடித்து பெருவெள்ளம் வந்து அதன் மேல் மோதியும் அந்த வீடு விழவில்லை. ஏன் தெரியுமா? அது கன்மலையின் மேல் அஸ்திபாரம் போடப்பட்டிருந்தது என்று இயேசு சொல்லுகிறார். இதற்கு முந்தைய வசனம் சொல்லுகிறது, நான் சொல்லிய இந்த வார்த்தைகளை கேட்டு அவைகளின்படி செய்கிறவன் எவனோ அவனை கன்மலையின் மேல் தன் வீட்டை கட்டின புத்தியுள்ள மனுஷனுக்கு ஒப்பிடுவேன். அவன் கட்டின வீட்டிலே பெருவெள்ளம் வந்தாலும் பெருங்காற்று மோதினாலும் பெருமழை சொரிந்தாலும் அது ஒரு நாளும் அசையாது, அது விழாது என்று ஆண்டவர் சொல்லிக் கொடுக்கிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, வெளியரங்கமான கட்டடத்தை தான் நாம் பார்க்கிறோம். அந்த கட்டிடம் உறுதியாய் இருப்பதற்கு அஸ்திபாரம் மிகவும் அவசியம். கட்டடம் வானளாவிய பெரிய கட்டடமாயிருந்தாலும் எந்த அளவுக்கு அது உயர்ந்திருக்கிறதோ அந்த அளவுக்கு பூமிக்கு அடியிலே அதனுடைய அஸ்திபாரம் ஸ்திரத்தன்மை உடையதாய் காணப்பட வேண்டும். இன்னொன்று தெரியுமா? அஸ்திபாரம் நம்முடைய கண்களுக்கு தெரியாது, அது பார்க்கக்கூடாததாக இருக்கும். ஆனால் அதுவே அந்த கட்டிடத்தின் உறுதியை காப்பாற்றுகிறது, அந்த கட்டிடம் வீழாமல் தடுக்கிறது. இந்த உலக வாழ்க்கையிலே நாம் வாழும்போது பிரச்சனைகளையும் போராட்டங்களையும் எதிர்கொள்ளுகிறவர்களாகத்தான் இருக்கிறோம். உலகத்தில் நடக்கிற எல்லாருக்கும் நடக்கிற சம்பவங்கள் தேவ பிள்ளைகளாகிய நமக்கும் நடக்கும். ஆனால் நாம் தேவனுடைய வார்த்தை, அந்த வார்த்தையின்படி வாழ்கிறவர்களாய் நாம் காணப்படும் பொழுது நம்முடைய வாழ்க்கையானது கன்மலை மேல் அஸ்திபாரம் போடப்பட்ட ஒரு வீட்டிற்கு அடையாளமாய் காணப்படும். நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள்? இதோ இந்த நவம்பர் மாதத்திலே பிரவேசித்து விட்டீர்கள். இதோ இந்த மாதமும் அடுத்த மாதமும் மாத்திரம்தான் இருபத்தி ஆறாவது ஆண்டுக்குள்ளே நாம் பிரவேசிக்க இருக்கிறோம். அநேக காரியங்களுக்காக நீங்கள் ஜெபித்து கொண்டிருப்பீர்கள், உபவாசித்து கொண்டிருப்பீர்கள், பல காரியங்களை உங்கள் வாழ்க்கையிலே ஆண்டவருடைய சமூகத்திலே வைத்திருப்பீர்கள். முதலாவது உங்கள் வாழ்க்கையை ஆராய்ந்து பாருங்கள். வார்த்தையின்படி வாழ்கிறீர்களா? எந்த பிரச்சனையும் உங்களை மேற்கொள்ள முடியாது.
வார்த்தை உங்கள் வாழ்க்கையாக மாறும் பொழுது, தேவனுடைய வார்த்தை உங்களுடைய வாழ்க்கையாக மாறும் பொழுது, பிரச்சனைகள் வந்தாலும், போராட்டங்கள் வந்தாலும், எப்படிப்பட்ட தடைகள் வந்தாலும் அதை மீறி கடந்து போவதற்குரிய பலனை நீங்கள் பெற்றுக்கொள்ளுவீர்கள். அதுதான் அஸ்திபாரம். உங்கள் வாழ்க்கையின் அஸ்திபாரம் என்ன தெரியுமா? நீங்கள் தேவனுடைய வார்த்தையினாலே கட்டப்பட்ட உங்கள் வாழ்க்கை. உங்கள் வாழ்க்கை ஒரு நாளும் விழுந்து போகாது. உங்கள் வாழ்க்கையிலே இடறுதல்கள் வராது. நீங்கள் அசைக்கப்பட மாட்டீர்கள். ஏனென்றால் நீங்கள் வார்த்தையின்படி வாழ்கிறீர்கள். இந்த நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்குங்கள். என்ன வந்தாலும், எப்படிப்பட்ட சூழ்நிலையாயிருந்தாலும் தேவனுடைய வார்த்தையின்படி தான் வாழுவேன் என்கிற விசுவாசத்தோடு தீர்மானத்தோடு இந்த நாளை துவக்குங்கள். நிச்சயம் சொல்லுகிறேன், பெருவெள்ளம் வரலாம், பெருங்காற்று அடிக்கலாம், பெருமழை சொரியலாம், நீங்கள் நிலைத்திருப்பீர்கள். ஆம், கர்த்தரின் கன்மலையும் என் கோட்டையும் என் உயர்ந்த அடைக்கலமாயிருக்கிறார், நான் ஒரு நாளும் அசைக்கப்படுவதில்லை என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறான். நீங்களும் கூட ஒரு புத்தியுள்ள மனுஷனாக, புத்தியுள்ள மனுஷியாக கர்த்தருடைய வார்த்தையின்படி உங்கள் வாழ்க்கையை கட்டுங்கள். நிச்சயம் அது அசையாது. நீங்கள் புத்தியுள்ளவர்களாக கன்மலையின் மேல் உங்கள் வீட்டை கட்டின, அஸ்திபாரம் போட்ட ஒரு நல்ல வீட்டை கட்டின தேவ பிள்ளைக்கு ஒப்பாயிருப்பீர்கள். செபிப்போமா? அன்பு தகப்பனே, இந்த காலை வேளையிலும் உம்முடைய வார்த்தையின்படி நாங்கள் வாழ கர்த்தர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறீர். அதுவே எங்கள் வாழ்க்கையின் அஸ்திபாரம் என்பதை கர்த்தர் உணர்த்தி இருக்கிறீர். அந்த வார்த்தைகளை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் தாங்கள் கேட்கிற வார்த்தையின்படி தங்கள் வாழ்க்கையை அமைத்து கொள்ள உதவி செய்யும். அதுவே நிரந்தரமான நித்திய அஸ்திபாரம் என்று அறிந்து விசுவாசித்து உமக்குள்ளே பலப்பட உதவி செய்யும். இந்த நாள் தெய்வ சமாதானம் உம்முடைய பிள்ளைகளை ஆட்கொள்ளுவதா மீட்பர் இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, ஆண்டவருடைய வார்த்தையே உங்கள் வாழ்க்கையின் அஸ்திபாரம். ஆமேன்.